நம்ம முன்னோர்கள் நமக்கு அளித்த மிகப்பெரிய பொக்கிஷம் அவங்களோட ஆசீர்வாதம் தான். அந்த ஆசீர்வாதங்களை முழுமையாக பெறறதுக்கு ஒரு அற்புதமான காலம் இருக்குது. அதுதான் இந்த மகாலயபட்ச காலம். இந்த பதினஞ்சு நாட்கள் நம்ம வாழ்வில் ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் பெறுது? இந்த நாட்களில் நாம் என்ன செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, பித்ருதோஷம் நீங்க என்ன வழி, இந்த மகாலயபட்ச காலம் உருவானதற்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன, இவற்றுக்கான அனைத்து ரகசியங்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் வரும். நீங்கள் இணைந்திருக்கிறது உங்கள் ஹர்ஷா ஸ்டோரி டெல் சசியுடன். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். முதல்ல மகாலயபட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மகாலயம் அப்படின்னா கூட்டமாக வருதல் அப்படின்னு பொருள். பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் அப்படின்னு அர்த்தம். புரட்டாசி மாசத்துல வர அமாவாசைக்கு மகாலய அமாவாசைன்னு பேர். இந்த மகாலய அமாவாசைக்கு முன் வரும் பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்க நம்ம முன்னோர்கள் யமதர்மனோட ஆசையோட அவங்க ஒரு குழுவாக பூமிக்கு வருவாங்களாம். அவர்களோட ஆன்மாக்கள் நம்ம வீடுகளை சுற்றி வந்து நாம் செய்யும் சடங்குகளையும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவதா ஐதீகம். சாதாரணமாக ஒவ்வொரு அமாவாசையிலையும் நாம் நம் தந்தை மற்றும் தாய் வழியில் உள்ள மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும்தான் திதி கொடுப்போம். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம குடும்பத்தில் இறந்து போனவங்க மட்டும் இல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள், குருமார்கள், ஏன் துர்மரணம் அடைந்தவர்கள் என அனைத்து ஆன்மாக்களுக்கும் நாம் செய்யும் தர்ப்பணம் போய் சேருமா. இதை காரணமாக இந்த பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களோட ஆசையை பெற மிக சிறந்த காலம் அப்படின்னு சாஸ்திரங்கள் கூறுது.
இந்த மகாலயபட்ச காலம் எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கான ஒரு கதை மகாபாரதத்தில் வருது.
தானத்துல சிறந்தவன் கர்ணன் அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. தனது வாழ்நாள் முழுவதும் பொண்ணு, பொருள், செல்வம் அப்படின்னு அனைத்தையும் இல்லை என்று சொல்லாம அள்ளி கொடுத்தவன் தான் கர்ணன். குருஷேத்திர போர்ல கர்ணன் இறந்த பிறகு அவனது நற்குணங்களுக்காக சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டான். ஆனா சொர்க்கத்துல அவன் மிகவும் பசியோட இருந்தானா. அவனுக்கு சாப்பிட உணவு கிடைக்கவே இல்லையா. அதுக்கு பதிலா அவன் தானம் செய்த பொண்ணும் பொருளும் மட்டுமே அவனுக்கு உணவா வழங்கப்பட்டுச்சான். கர்ணன் மிகவும் குழப்பம் அடைஞ்சு சொர்க்கத்தின் அதிபதி கிட்ட போய் கேட்குறாங்க, நான் வாழ்நாள் முழுவதும் தானம் செய்தவன், ஏன் எனக்கு உணவு கிடைக்கவில்லை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சொர்க்கத்தின் அதிபதி, கர்ணா, நீ பொன்னையும் பொருளையும் தாராளமா தானம் செய்த, ஆனா உன் முன்னோர்களுக்கு நீ தர்ப்பணம், திதி போன்ற எந்தவித பித்திருக்கடன்களையும் செய்யல.
அதனால நீ செய்த புண்ணிய பலன்கள்ல உனக்கு உணவு கிடைக்கல அப்படின்னு விளக்கி சொன்னாராம். கர்ணன் மனம் வருந்தி, என் முன்னோர்கள் யார் அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் அவர்களுக்கு எவ்வாறு தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்னு கேட்டானா. இதை கேட்ட சொர்க்கத்தின் அதிபதி கர்ணனின் நிலையை கண்டு இரக்கப்பட்டு அவனுக்கு ஒரு அரிய வாய்ப்பை அளிச்சாராம். நீ மீண்டும் பூலோகம் சென்று பதினைந்து நாட்கள் உன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் செய்துவிட்டு வா. அதன் பின்னர் நீயும் உன் முன்னோர்களும் சொர்க்கத்துல ராஜபோகமாக உணவை அனுபவிப்பீங்க அப்படின்னு வரம் கொடுத்தாராம். கர்ணனும் பூலோகம் வந்து யாரும் அடையாளம் கண்டு கொள்ளாத இடத்துல பசி என்ற உணர்வோடு வந்த அனைவருக்கும் அன்னதானம் செஞ்சான். பதினைந்து நாட்கள் தன் முன்னோர்களை நினைச்சு முறையாக தர்ப்பணம் செய்து பித்ரு கடன்களை முடிச்சான். அதன் பின் அவன் மீண்டும் சொர்க்கத்திற்கு சென்று அங்கே எந்த குறையும் இன்றி வாழ்ந்தானான். கர்ணன் பூலோகத்துல தங்கி அன்னதானம் தர்ப்பணம் செய்த அந்த பதினைந்து நாட்களே மகாலயபட்ச காலம் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சில தகவல்கள் சொல்லப்படுது.
அடுத்தது இந்த பித்ருதோஷம்னா என்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். ஏற்கனவே அகத்தியர் தன்னோட பித்ருக்களுக்கு விமோச்சனம் அளிக்க என்ன செஞ்சாரு அப்படின்ற ஒரு கதையை போட்டிருக்கேன். அந்த கதையோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். அந்த கதையும் வேணும் போய் பாருங்கள். அடிப்படையில் பித்ருதோஷம் அப்படின்றது முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்காம ஏற்படும் ஒரு சாபம். ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க தங்களோட முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாமல் போனால் அந்த ஆன்மாக்கள் அமைதி அடையாமல் அந்த குடும்பத்தினோட வாரிசுகளுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுதான் பித்ருதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு குடும்பத்தில் பித்ருதோஷம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அந்த குடும்பத்தில் நிறைய வசதி இருக்கும், பணத்துக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஆனால் அவங்களோட பிள்ளைகளுக்கு திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியமின்மை இல்லாமல் இருக்கும், இல்லை சில பேருக்கு தொடர்ந்து வறுமை இருக்கும், தொழிலில் நஷ்டம், நோய், வீண் சண்டை அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பித்ருதோஷங்களோட அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த பித்ருதோஷம் போக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மகாலயபட்ச காலத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் செஞ்சு அன்னதானம் வஸ்திரதானம் அளிப்பது மூலமாக பித்ருதோஷத்தில் இருந்து எளிதாக விடுபடலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் செய்யும் வழிபாடு ஒரு வருடத்திற்குரிய அனைத்து பித்ரு வழிபாட்டிற்கும் சமம் அப்படின்றதுனால இது பித்ருதோஷம் உள்ளவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
நம்ம சில குறிப்பிட்ட நாட்களில் திதியில் நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கும் திதி தர்ப்பணங்கள் எல்லாம் நேராக நம்மளோட முன்னோர்கள் கையில் போய் சேராதாம். அது எவன் கைக்கு முதல்ல போய் சேர்ந்து அவர் தான் அந்த பலன்களை பிரித்து கொடுப்பாராம். ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் செய்யும் திதி தர்ப்பணங்களை நம்ம முன்னோர்களே நேரடியாக வந்து வாங்கிப்பாங்களாம். அதனால் அவங்க ரொம்ப மகிழ்ச்சி பெற்று நம்மளுக்கு நல்ல ஆசையை வழங்குவாங்களாம்.
இந்த மகாளயபட்ச காலத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். தினமும் தர்ப்பணம். முடிந்தால் இந்த பதினைந்து நாட்களும் தினமும் நீர்நிலைகளில் அல்லது வீட்டில் எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறந்தது. தினமும் தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க சில குறிப்பிட்ட நாட்களில் கட்டாயம் செய்யலாம். அதாவது எந்தெந்த நாட்கள்னா, மகாபரணி, இந்த நாளில் தர்ப்பணம் செய்கிறது கயாவில் செய்யும் சிராத்தத்திற்கு சமமா. மத்தியாஷ்டமி, அஷ்டமி திதியில தர்ப்பணம் செய்கிறது மிகுந்த பலனை தருமா. அவிதவா நவமி, சுமங்கலியா இறந்த பெண்களுக்கு நவமி அன்னைக்கு திதி கொடுப்பது குடும்பத்தில் உள்ள பெண் சாபங்களை நீக்குமா. அப்புறம் மகாளய அமாவாசை, இந்த பட்சத்தின் இறுதி நாளான மகாளய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வது சகலவிதமான நற்பலன்களையும் தருமா. இந்த நாட்களில் ஏழைகளுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வது முன்னோர்களுக்கு செய்த தானத்திற்கு சமம். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, காகத்திற்கு உணவிடுவது மிகவும் சிறப்பு. இந்த பதினைந்து நாட்களும் நம் முன்னோர்கள் நம்மோடு வந்து இருக்கிறதுனால வீட்டை சுத்தமாகவும் அமைதியாகவும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் வச்சிருக்கிறது அவசியம். இப்போ செய்ய தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த பதினைந்து நாட்களும் அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவை மட்டும் உட்கொள்ளலாம். திருமணம், புது வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளை இந்த காலத்தில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றதுனால மற்ற விஷயங்கள்லேருந்து நம்மளை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மகாளயபட்சம் இந்த ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்குது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரும் மகாலய அமாவாசையோடு அமைந்திருக்கு. பித்ருக்களையே ரெண்டு வகையாக பிரிக்கப்படுறாங்க. தெய்வ பித்ருக்கள், மனித பித்ருக்கள். தெய்வ பித்ருக்கள் அப்படின்னா யமதர்மன், பித்ருகணங்கள், அக்னிஸ்வாதா போன்றவங்க. இவங்க முன்னோர்களோட ஆன்மாக்களை வழி நடத்த செல்லும் தெய்வங்கள். மனித பித்ருக்கள் அப்படின்னா இவர்கங்க நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். மகாலயபட்ச காலத்தில் தெய்வ பித்ருக்கள் மனித பித்ருக்களோட பூமிக்கு வந்து நம் வழிபாடுகளை ஏற்றுக்கொள்கிறாங்க. அதனால் இந்த காலத்தில் நம்ம செய்யும் வழிபாடு இருவருக்கும் போய் சென்றடையுமா. தர்ப்பணம் அப்படின்றது ஒரு சடங்கு மட்டும் இல்லை, அது நம்மளோட முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் ஒரு மரியாதை. தர்ப்பணம் செய்யும்போது சில முக்கிய விதிமுறைகளை நம்ம பின்பற்றணும். தர்ப்பணம் செய்ய சிறந்த இடங்கள் அப்படின்னா புண்ணிய நதிக்கரைகள், கடற்கரைகள், உதாரணமாக ராமேஸ்வரம் அந்த மாதிரியான இடங்கள், குளக்கரை போன்ற இடங்கள். இது எங்கேயுமே போக முடியல அப்படின்னா வீட்டில் வடக்கு பக்கமாக அமர்ந்து இந்த தர்ப்பணங்களை செய்யலாம். திதி கொடுக்கும்போது மறைந்த நபரோட திதி தெரியாதவங்க மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கறது சிறப்பு.
தர்ப்பணம் செய்யும்போது பித்ரு தேவதாப்யோ நம மற்றும் யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த கயாச போன்ற மந்திரங்களை சொல்கிறது மிகவும் நன்மை தருமா. இந்த மந்திரங்கள் யம தர்மராஜாவோட ஆசீர்வாதத்தை பெற்று முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை கொடுக்குமா. ஏற்கனவே அன்னதானம் வஸ்திரதானம்லாம் கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொன்னேன். அன்னதானம் கொடுத்தா என்ன பலன்னா, இந்த காலகட்டத்தில் பசியால் வாடும் ஏழைகளுக்கு உணவு அளிப்பது முன்னோர்களுக்கு நேரடியாக உணவு படைப்பதற்கு சமம். இது மிக சிறந்த புண்ணிய காரியமாக கருதப்படுது. அதே போல் ஏழைகளுக்கு புதிய ஆடைகளை தானம் செய்வது குடும்பத்தில் வறுமையை நீக்கி நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை அமைக்குமா. குடை மற்றும் காலணி தானம் செய்யலாம். குடை, செருப்பு போன்றவற்றை தானம் செய்வது முன்னோர்கள் ஆன்மாக்கள் செல்லும் வழியில் எந்தவித துன்பமும் இல்லாமல் இருக்க உதவும். இது பித்ருக்களினோட பயணத்தை எளிதாக்குமா. எள்தானம், கருப்பு எள்தானம் செய்யறது மிகவும் முக்கியமானது. எள் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இது அவர்களோட பசியை நீக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கோதானம் செய்யலாம். பசுகளுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பழங்கள் போன்றவற்றை வழங்குறது கோதானத்திற்கு சமமாகும். இது பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுத்தரும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது சிறந்தது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு திதியிலும் திதி கொடுப்பதன் மூலம் குறிப்பிட்ட பலன்களை பெறலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? பிரதமையில் திதி கொடுத்தோம் அப்படின்னா பித்ரு தோஷங்கள் நீக்கும், பண கஷ்டங்கள் விலகும். நாட்களில் தர்ப்பணம் செய்தால் வம்ச விருத்தி ஏற்படுமா? குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? திருதியையில் தர்ப்பணம் செஞ்சால் மன அமைதி கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சதுர்த்தி அன்னைக்கு எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், வீணான பயங்கள் வந்து விலகும். பஞ்சமி அன்னைக்கு செல்வம் பெருகும், குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். சஷ்டி அன்னைக்கு இந்த காரியங்கள் செய்தால் புகழும் நல்ல பெயரும் கிடைக்கும், சமுதாயத்தில் மதிப்பு கூடும். சப்தமி அன்னைக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், அரசு சார்ந்த வேலைகள் வெற்றிகரமாக அமையுமா. அஷ்டமி அன்னைக்கு அறிவாற்றல் பெருகும், கல்வியில சிறந்து விளங்கலாம். நவமி, அதாவது அவிதா நவமி, சுமங்கலியாக இருந்த பெண்களுக்கு திதி கொடுப்பதால குடும்பத்தில் உள்ள பெண் சாபங்கள் நீங்கும், திருமண தடை விலகும். தசமி அன்னைக்கு திதி கொடுத்தா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஏகாதசி அன்னைக்கு திதி கொடுக்கறது படிப்பு, விளையாட்டு கலைகளில் சிறந்து விளங்கலாம். துவாதசி அன்னைக்கு திதி கொடுக்கறது தங்கம், நகைகள், விலை உயர்ந்த ஆடை போன்ற சொத்துக்கள் வந்து சேரும். திரியோதசி அன்னைக்கு திதி கொடுக்கறவங்களுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், பசுக்கள், விவசாயம் போன்றவர்கள் செழிக்கும். சதுர்தசி அன்னைக்கு செஞ்சா ஆயுள் விருத்தியாகும், எதிர்பாராத விபத்துகள், துர்மரணங்கள் ஏற்படாது. மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கறதுனால இந்த நாளில் செய்யும் திதி தர்ப்பணம் அனைத்து நற்பலன்களையும் ஒருங்கே பெற்று தருமா.
மகாளயபட்ச வழிபாடுகளை செய்யும்போது சில விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கணும். காகங்கள் நம்ம முன்னோர்களோட வடிவம் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் நம் படைக்கும் உணவை காகங்களுக்கு வைக்கிறது முன்னோர்களுக்கு நேரடியாக சென்று சேரும். அதே போல் யமதீபம். மகாலயபட்சத்தில் வீட்டு வாசலில் இல்லைன்னா தான் மாடியில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைப்பது யமதீபம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது முன்னோர்களின் ஆன்மாக்கள் வீட்டிற்கு வர வழிகாட்டுதான். மேலும் இது மரண பயத்தை நீக்குமா. தீர்த்த தலங்களில் முடிஞ்சால் காசி, ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம் போன்ற புண்ணிய தீர்த்த தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் செய்யறது மிகவும் விசேஷமானது. மகாலயபட்சம் அப்படின்றது வெறும் சடங்கு மட்டும் இல்லை, அது நம்மளோட முன்னோர்கள் மீது நாம் வைத்துள்ள அன்புக்கும் மரியாதைக்கும் ஒரு அடையாளம். ஒரு வருடத்தில் நாம் மறந்த திதிகளுக்கு ஒரே ஒரு வாய்ப்பாக கிடைத்த இந்த மகாலயபட்சம் நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி முன்னோர்களோட முழு ஆசையும் பெற்றுத்தரும். இந்த அரிய வாய்ப்பை நம்ம அனைவரும் பயன்படுத்தி வளமான வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட்டும் செய்யுங்க. அது எனக்கு ரொம்ப ஊக்கமளிக்கும். பல செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கும் உதவும். நன்றி, வணக்கம்.